வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குற saree collections semi soft silk saree collections தான் பார்க்க போகிறோங்க. அதுலேயும் சூப்பரான டிசைனுங்க. மீனா ஒர்க்கில் டபுள் கலர் சில்க் த்ரெட்டை யூஸ் பண்ணி உங்களுக்கு டிசைன்ஸ் வீவிங் பண்ணியிருக்கோங்க. இதாங்க முந்தி. சேரீயோட கலருக்கு அழகாக கான்ட்ராஸ்ட்டாக முந்தி வந்துருங்க. முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். இது ப்ளவுஸுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour royal blue colour சாரீக்கு டொமேட்டோ பிங்க் கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துடுதுங்க. இது பார்டர்லெஸ் சாரீங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக புட்டா வந்துருங்க. டபுள் கலர் சில்க் த்ரெட்டை யூஸ் பண்ணி மீனா ஒர்க்கில் புட்டா கொடுத்துருக்கோங்க. இதெல்லாம் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா பியூர் சாஃப்ட் சில்க் சாரீ மாதிரியே தாங்க இருக்கும். யாராலையுமே வித்தியாசம் கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. இது செமி சாஃப்ட் சில்க்குன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. டிசைனும் அப்படிதாங்க, ரொம்ப மைனூட் டிசைனுங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற கலர் ரொம்ப அழகான சூப்பரான ப்ரௌன் கலருக்கு மேனகா க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ வேலைப்பாடுள்ள இவ்வளோ அழகான சாரியை இந்த ஆடி ஆஃபராக முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமாக உங்களுக்கு பிடிச்ச கலரை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோவில் நிறையா கலர் சாரீ காட்டியிருக்கோம். அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரிங்க, சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா சாரியோட லென்த் அஞ்சரை மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் எண்பது பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் நாற்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தி ஏழு இன்ச் வரைக்கும் வருங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். உடுத்திக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் வெந்தய கலர் சாரீக்கு ப்ளூ கலரில் இங்க் ப்ளூ கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. எல்லா கலருமே ரொம்ப அழகான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற கன்ஃபியூஷன் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வருங்க. இந்த புட்டா பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எங்கள் கடைக்கு நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணிக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இது எல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால தாங்க இவ்வளோ ரேட்டு கம்மியாக இவ்வளோ அழகான வேலைப்பாடுள்ள சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். கடை வச்சுருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. இந்த ரேட்டுக்கு இவ்வளோ அழகான குவாலிட்டியான சாரியை நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாதுங்க. ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. இந்த மாதிரி எங்ககிட்ட ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெரூன் கலர் சாரிக்கு வெந்தய கலரில் முந்தி ப்ளவுஸுங்க.
இதுவும் சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. இந்த சாரீஸ் எல்லாம் இப்படி சும்மா விரித்து பார்க்குறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு உடுத்தி பார்த்தா தான் இந்த சாரியோட அழகே தெரியுங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.